அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP astrologer Raj Arulanantham, Tenkasi மாவட்டத்திலிருந்து. யாருக்கெல்லாம் ALP லக்னம், மேச லக்னம், பரணி நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் செல்லக்கூடிய ஜாதகர்களுக்கு கடந்த 30 நாட்களாகவே ஒரு வரன் வந்து தேடி வந்திருக்கும். ஸோ இந்த வரனை வந்து 12/2/2024க்குள்ளே இந்த வரனை வந்து அமைச்சிக்கிறது நல்லது. கடந்த ஒரு மாதத்தில் ஒரு வரன் அப்படிங்கிறது உங்களுக்கு தேடி வந்திருக்கும். ஸோ அந்த வரனை வந்து நீங்கள் அமைச்சிக்கிறது நல்லது. ஸோ என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு மே மாதம் 1ஆம் தேதி வரை தான் அந்த வரன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நடக்கும். ஸோ ஏற்கனவே பார்த்த ஒரு வரனை வந்து நீங்கள் அமைச்சிக்கிறது நல்லது. கடந்த காலங்களில் இந்த ALP லக்னம் மேச லக்னம் செல்லக்கூடிய ஜாதகர்கள் வந்து இந்த திருமணத்திற்காக வந்து நிறைய கோயில்களுக்கு சென்று நிறைய விரயங்கள் வந்து பண்ணியிருப்பீங்க, பரிகாரங்கள் செஞ்சுருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா, கடந்த ஒரு மாதத்தில் வந்து உங்களுக்கு ஒரு வரன் வந்து தேடி வந்திருக்கும். ஸோ அந்த வரனை வந்து நீங்கள் அமைச்சுக்கிறது நல்லது. வேலையை ஒரு காரணம் காட்டியோ தாயாருடைய எதிர்பார்ப்புகளாலேயோ இந்த திருமணம் வந்து தள்ளி போகக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ஸோ 12/2/2024க்குள்ளே இந்த திருமண வாய்ப்பு வந்து நீங்கள் தவற விடாமல் இருக்கிறது நல்லது. மே 1ஆம் தேதி வரை இந்த வரன் வந்து உங்களுக்கு அமையும். ஸோ இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு இந்த திருமணத்தை வந்து நீங்கள் முடிவு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது மகிழ்ச்சிகரமாகவே அமையும். அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் படித்த ஒரு நபராக இருப்பாங்க. ஈவன் ஒரு டிகிரி கூட படிச்சிருப்பாங்க. மெரன் ரிலேட்டடாகவோ அல்லது கேட்ரிங் சம்மந்தமான துறைகள்லேயோ அக்கௌண்ட் சம்மந்தமான துறைகள்லேயோ டீச்சிங் சம்மந்தமான துறைகள்லையோ இந்த மாதிரி துறைகளில் பணியாற்றக்கூடிய, கடல் கடந்து பணியாற்றக்கூடிய ஒரு நபராக கூட உங்களுக்கு வரக்கூடிய வரன் அது சார்ந்த தொழில் சார்ந்த ஒரு வரன் வந்து வரும். ஸோ அதை அமைச்சுக்கொள்வது நல்லது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய திருமண வாழ்க்கையை.